Hello everybody, welcome to Dhinamum English Learn with Bhavani. தொடர்ந்து என் வீடியோக்களை பார்த்துட்டு வாங்க. இது பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லிஸ்ட் எடுத்து அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு இதை எழுத வைக்கலாம். எனக்கு படிக்க தெரியும் ஆனால் மிஸ்டேக்ஸ் வருது அப்படிங்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஐடியா கிடைக்கும். சவுண்ட்ஸ் எப்படி எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு ஐடியா கிடைக்கும். ஒன்றுமே படிக்க தெரியல எனக்கு முதல் முதலேருந்து, ஆனால் எழுத தெரிஞ்சிருக்கணும். எழுதவும் தெரியலன்னா ரொம்ப கஷ்டம். எழுத தெரிஞ்சிருக்கு ஆனால் படிக்க தெரியல அப்படிங்கிறவங்க வந்து சவுண்ட்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நான் என்னென்ன ஒலி தரேன் சொல்கிறேங்கிறத மட்டும் காது கொடுத்து திருப்பி திருப்பி கேளுங்க. இந்த சவுண்ட் இது எழுதி வச்சுக்கோங்க. தமிழில் கூட எழுதி வச்சுக்கலாம். எழுதி வச்சு என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய வீடியோ புரியும் நான் நினைக்கிறேன். இது வெறும் spellingrules தான் நான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். இன்னும் நான் சொற்களுக்குள்ளே போகலை. ஏன்னா 90 டேஸ் 90 நாட்கள் தான் நம்மளுடைய டார்கெட்டு. அதுக்கு இன்னும் நிறைய நாட்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி இப்படி இப்படி இருக்குது, இதுதான் சவுண்டுன்னு தெரிஞ்சுட்டிங்கன்னா அதை நம்ம அந்த வேர்ட்ஸோடு வரும்போது உங்களுக்கு புரியும். ஸ்ட்ரெயிட்டாக நான் சொற்களில் போக எல்லாரும் நிறைய பேர் ஆவலாக இருக்கீங்க. போனேன்னா எப்படி ஈஏனா என்ன அப்படின்னு சொல்லுவேன், எப்படி வந்தது அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாது இல்லையா? அதனால தான் சவுண்ட்ஸ் ஒலிகளை முதல்ல கொடுத்துட்டு வந்திருக்கேன். phonics sounds எப்படி ஃபார்ம் ஆயிருக்கு, எந்தெந்த வேர்ட்ஸில் ஃபார்ம் ஆயிருக்குன்னு கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். அதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிற ஒலிகள் வவல் லெட்டர்ஸ் மற்ற வவல் லெட்டர்ஸோடு சேரும்போது என்ன ஒலி தருங்கிறத நாம் பார்க்க இருக்கோம். சில சில ஒலிகள் சொற்கள் மூலம் நாம் ஏற்கனவே சென்ற வீடியோக்களில் நிறைய சொற்கள் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் நாம் ஒலிகள் மட்டும்தான் பார்க்க இருக்கோம். spellingrules, ஏன்னா இனி வரும் நாட்களில் நாம் சொற்கள் படிக்க ஆரம்பிக்கும் போது இந்த வவல் லெட்டர் சேர்ந்து வரும்போது உங்களுக்கு என்னடா இது இப்படி வருதேன்னு நீங்கள் குழப்பிக்க கூடாது இல்லையா? ஸோ இந்த வவல் லெட்டர்ஸோடைய ஒலிகளை தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த வவல் லெட்டர் ஏ வந்து ஏஇஐஓயுவோட என்ன ஒலி தரும்? ஏ வந்து ஏவோட ஆன்னு ஒலி தரும். ஒலி மட்டும்தான் படிக்கிறோம், ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வவல் லெட்டர் வந்து எல்லா வவல் லெட்டரோடும் சேருது, சேர்ந்து ஒலி தருதுங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏஇ வந்து ஏஇயோட ஒலி ஏன்னு ஒன்று கொடுக்கும், ஈன்னு ஒன்று கொடுக்கும். உதாரணத்துக்கு ஏரோப்ளேன், இது பெரிய சொற்கள் இப்போ சொல்லு இல்லையா? இதை நான் இங்கே வந்து உங்களுக்கு ஏரோப்ளேன்னு ஆரம்பிக்க முடியாது. நான் வந்து பிரித்து பிரித்து படிக்கிறதுலாம் இனிமேல் தான் வரும். ஸோ ஏஇயோடைய ஒலி ஏ, இன்னொன்று ஒலி இ.
இ ஹீமோக்ளோபின், அது ரொம்ப பெரிய வேர்ட்ஸில் வரும், சொற்களில் வரும். ஏஐயோட சவுண்டு ஏ, ரெயின், பெயின் வரும். ஏஓ நாம் கிராஸ் பண்ண மாட்டோம். அஓ ஆன்னு ஒலி தரும். ஏயுக்கு ஆ ஒலி, ஏடபிள்யூக்கும் ஆ ஒலி. இதோட சொற்கள் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஏஒய்யோட ஒலி ஏன்னு ஒலி வரும். இப்போ அதே இந்த வவல் லெட்டர் இ வந்து மற்ற வவல் லெட்டர்ஸோட என்ன ஒலி? இ ஏக்கு ஏன்னு ஒரு ஒலி, ஏ மட்டும் பேசும் ஏன்னு, இ மட்டும் பேசுது ஈன்னு, இய ரெண்டும் சேர்ந்து இயன்னு சவுண்டு கொடுக்குது, இஏன்னு சவுண்ட். நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ஈயோட ஒலி நல்லா தெரிஞ்சுக்கணும், ஏவோட ஒலி நல்லா என்னென்னலாம் ஒலிகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா சுற்றி சுற்றி அந்த ஒலிகளுக்குள்ளேயே தான் வரும். இ ரெண்டு வவல் சேரும்போது பாருங்கள், இ இ வந்து ஈ ஒலி ஒன்று தான், ஈ ஒலி மட்டும்தான். இஐக்கு ஈன்னு ஈ மட்டும் ஈன்னு ஒலி கொடுக்கறது. சம்டைம்ஸ் சில டைம் I மட்டும் ஒலி கொடுக்கறது, ஏன்னு ஒலி புதுசாக ஈயோட சவுண்டு ஏ தானே, ஏன்னு கொடுக்கறது. அதாவது 8 ஏ ஒலி. ஸோ சுற்றி சுற்றி அந்த சவுண்டுக்குள்ளே தான் வரும். இஓக்கு இஓ ஒண்டி தான், ஜியோகிரஃபின்னு வரும். இன்னொன்று ஏ சவுண்ட் லெப்பர்டு, இன்னொன்று இ சவுண்டு. இயூக்கு you மட்டும்தான் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. You neutron, eucalyptus, 2-3 words சொற்கள் தான் அதில் இருக்குது. ஸோ இப்போ வவல் லெட்டர் ஐ வந்து மற்ற வவல் லெட்டர்ஸோட சேரும்போது எவ்வளோ ஒலி பாருங்க. ஐஏக்கு ஐஏ, ஐ முதல்ல ஏ எடுத்துக்கலாம். ஐஏ, ஐஏக்கு இ ஒலி. சுற்றி சுற்றி அந்த சவுண்டில் இ, ஐக்கு இ ஒலி இருக்குது, ஐ ஒலி இருக்குது, ஏக்கு ஆ இருக்குது, ஆ இருக்குது, ஏ இருக்குது. அந்த ஒலிகளை சுற்றி தான் வரும். ஐஏக்கு இயா, இஏ, ஐயா, டயல், ஐயா அப்படி வரும். ஸோ இஏ பாஷிய, பாஷியல் அப்படி இய. ஸோ இந்த சுற்றி சுற்றி வர சவுண்ட்ஸ் மட்டும்தான். ஐஇக்கு ஈன்னு ஒலி தருது, வெறும் ஈ மட்டும்தான் ஒலி. ஈன்னு ஒரு சவுண்டு ஈக்கு இருக்குது, ஈ ஈன்னு. அப்புறம் இஏ, ஈயும் ஏவும் சேர்ந்து இஏன்னு ஒரு ஒலி, ஐன்னு ஒரு டை டைன்னு வரும், இய. ஸோ இ இ இஏ ஐ இய இந்த ஒலிகள் ஜஸ்ட் ஒரு புரிஞ்சு வச்சுக்கோங்க இப்படி வருதுங்கிறத. அதே மாதிரி வவல் லெட்டர் ஐ வந்து ஏஇஐஓயோட ஐ வந்து ஓவோட இருக்கும்போது என்ன ஒலி தருதுன்னா ஆ ஒலி, ஈன்னு ஒலி கொடுக்கறது, இ ஓ, இஓ, இஓ, ரேடியோ, இஓன்னு ஒலி வரும். அதாவது அந்த ஒலிக்குள்ளேயே சுற்றி இருக்கும். இ ஐ ஐ ஓ இஓ, எவ்வளோ சவுண்டு பாருங்கள், எவ்வளோ ஒலிகள். ஸோ வவல் லெட்டர் ஓ வந்து ஏஇஐஓயோட என்ன ஒலி தரும்?
ஓஏ வந்து ஓன்னு ஒலி தரும், முதல் வவல் மட்டும் பேசுது. இன்னொன்று ஆன்னு ஒலி தருது. ஸோ ரெண்டு ஒலி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓஇக்கு ஓன்னு ஒரு ஒலி, இன்னொன்று ஊன்னு ஒலி. ஊனா ஷூ அப்படின்னு ஒலி வரும். இன்னொன்று ஓஏ அப்படின்னு வருது. ஓஐக்கு ஆய், பாய்சன், நாய்ஸ். இன்னொரு ஒலி வந்து இ, டாட்டிஸ். டாட்டாய்ஸ் சொல்லக்கூடாது, டாட்டிஸ். ஓஓக்கு ஊன்னு ஒலி, ஊ ஒலி, ஏன்னு ஒலி. ஊனா ஷாம்பூ. இன்னொன்று ஊனா ஃபுட்டு, குக்கும்போம். ஏ ஒலிக்கு பிளட்டு, ஃப்ளட்டுன்னு வரும். ஸோ இந்த ஒலிகளை ஞாபகம் வச்சுக்கோங்க. வவல் லெட்டர் you வந்து மற்ற வவல் லெட்டர்ஸோடு சேரும்போது என்ன ஒலினா யூஏ, யூவும் ஏவும் யுஏ, ஈக்குவே, யுஏ, யுஆ சவுண்ட், யுஆ ஈக்குவல், யுஆ யுஏ. யூஇக்கு வெறும் you sound தான், நான் யூன்னு போட்டிருக்கேன். But it is U, blue, flu, not flu, blue, glue. யூஐக்கு இ ஒலி, ஐ ஒலி. பார்த்தீங்களா? ஐக்கு இ ஒலி சவுண்டு இருக்குல்ல, அந்த இ ஒலியே வரும். இன்னொன்று ஐக்கு ஐ தானே, ஐ ஒலி, உஇ ஒலி, இன்னொன்று ஊ ஒலி. ஸோ இந்த ஒலிகளை இப்படி தான் வருங்கிறத நம்ம சொற்கள் படிக்கும்போது நாம் அப்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கு தான் இந்த spellingrules, இந்த சவுண்ட்ஸு கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு சொற்களில் வரும்போது இந்த சவுண்ட்ஸு நாம் உபயோகிக்கலாம். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.